1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிப்போம்.
ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள்.
அப்ப இங்க சொல்லப்பட்டிருக்கு, பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆமை சோத்திரம், இரண்டாவதாய் எவைகளுக்கு விலகி ஓட வேண்டும் என்றால், ஆமை சோத்திரம், விக்கிரக ஆராதனைக்கு என்ன பண்ணுங்கள்?
விக்கிரக விலகி ஓடுங்கள்.
விலகி ஓடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விக்கிரக ஆராதனை கடந்த காலங்களிலே தேவனை அறியாத நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே செய்து வந்தோம். விக்கிரகங்களை ஒரு பொருட்டென்று எண்ணி அதன் மீது ஒரு நம்பிக்கை வைத்து ஆமை சோத்திரம் அவைகளை சேவித்து கடந்து வந்தோம். ஆனால் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை அறிந்ததற்கு பின்பதாக அவைகளை விட்டொழித்து ஆமை சோத்திரம் அப்படிப்பட்ட ஆராதனைக்கு நேராய் கடந்து போகாமல் மெய் தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் என்ன பண்ணுகிறோம்? ஆராதித்துக் கொண்டு இருக்கிறோம். இப்படி மெய் தெய்வமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதித்துக் கொண்டிருக்கிற நாம் ஆமை சோத்திரம் மீண்டுமாய் பின்வாங்கி விக்கிரக ஆராதனைக்கு நேராக என்ன பண்ணக்கூடாது? கடந்து போகக்கூடாது. அதனால விக்கிரக ஆராதனைக்கு விட்டு என்ன பண்ணுங்க?
விலகி ஓடுங்கள்.
விலகுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்ம விலகி வந்திருக்கிறோம். ஆனா சில சமயங்கள்ல சொந்த பந்த உறவுகள் என்ன பண்ணுவாங்க? வாங்க பண்டிகை சோத்திரம் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க? அழைப்பு கொடுப்பாங்க. சொந்தத்து நிமித்தம், உறவு நிமித்தம், கூட பிறப்பு நிமித்தம், பிள்ளைகள் நிமித்தம் என்ன பண்ணிடக்கூடாது? ஆமை சோத்திரம் இப்படிப்பட்ட விக்கிரக ஆராதனைக்கு நேராய் கடந்து போயிடக்கூடாது. அப்படிப்பட்ட காரியங்களை விட்டு என்ன பண்ணணும்?
விலகி.
விலகி இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப ஸ்தோத்திரம், சொந்த பந்த உறவுகள் ஆமை சோத்திரம் எப்படிப்பட்ட காரியத்தை நிமித்தமாய் உலக வழிபாட்டுக்கு நேராய் கூப்பிடும் போது நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? போயிடக்கூடாது. ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் வழி விலகுனாங்க. சோத்திரம், இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க சோத்திரம், அந்நிய தேசத்தார் இடத்துல போய் அவங்களோடு சம்பந்தம் கலந்து அவங்களுடைய சோத்திர ஆராதனைகளை கலந்து கொண்டதுனால இஸ்ரவேல் ஜனங்கள் பெரிய அழிவை சந்தித்தார்கள். இதுபோல நம்முடைய வாழ்க்கையை என்ன பண்ணிடக்கூடாது? எந்த விதத்திலும் வழி விலகல் வந்து விடக்கூடாது. சவுல் வாழ்க்கை விலகினதைப் போல, சாலோமோன் விலகினதைப் போல நம்முடைய வாழ்க்கை வழி விலகாதபடி சொந்தங்கள் நிமித்தம் பந்தங்கள் நிமித்தம் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நேராய் கடந்து போக முடியாத சூழ்நிலை வந்தாலும் அவைகளுக்கு விலகி நம்மளை காத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. விக்கிரகங்களை விட்டு என்ன பண்ணணும்? விக்கிரக ஆராதனையை விட்டு விலகி நம்மளை என்ன பண்ணணும்? காத்துக்கொள்ளணும். இவைகளை விட்டு ஓடுங்கள், விலகி ஓடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமை சோத்திரம். அதை தொடர்ந்து பாரம்பரியங்கள் வருகிறது பத்தியெல்லாம் சோத்திரம். பாரம்பரியங்களும் அதுவும் என்னதான்? அதுவும் விக்கிரகங்களோடு சம்பந்தப்பட்டதுதான். ஆமை சோத்திரம். அவைகளை நம்முடைய வாழ்க்கையில நடப்பிக்கும் போது ஆமை சோத்திரம் நாம் விக்கிரக ஆராதனைக்கு என்ன பண்ணுகிறோம்? உடன்படுகிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாரம்பரியம்னா என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
தொன்று தொட்டு முன்னோர்களால் செய்து கொண்டு வருகிற ஒவ்வொரு காரியங்களும் பாரம்பரியம் என்று சொல்லப்படுகிறது.
முன்னோர்கள் தொன்று தொட்டு
ஒவ்வொரு தேசத்திற்கும், ஒவ்வொரு மாநிலத்திற்கும், ஒவ்வொரு இனத்திற்கும், சோத்திரம், ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு விதமான வழிமுறைகளை வைத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு விதமான வழிமுறைகள், கலாச்சாரங்கள் வைக்கப்பட்டு இருக்கிறது. இவைகளோடு இசைந்து போவோமானால் அதுவும் விக்கிரக ஆராதனை என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. அப்ப அவைகளுக்கு நாம் எப்படி இருக்கணும்? விலகி இருக்கணும். வேதத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பகுதியை தவிர வேற பகுதிக்கு நேரா என்ன பண்ணிடக்கூடாது? போய்விடக்கூடாது. ஆமை சோத்திரம். அதனால அவங்க பலவிதமான கலாச்சாரத்துல, பலவிதமான சடங்குகளுக்குள்ள, ஆமை சோத்திரம், பாரம்பரியத்திற்குள்ள இருப்பாங்க. இவைகளிலிருந்து நாம் என்ன பண்ணிடணும்? விலகி வந்துடணும். அதான் விக்கிரக ஆராதனையை விட்டு விலகு, ஆமை சோத்திரம், விலகி ஓடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பேதுரு சொல்லும் பொழுது ஆண்டவர் சோத்திரம் பாவத்திலிருந்து மாத்திரமல்ல, பாரம்பரியத்திலிருந்தும் உங்களை விடுதலையாக்கி இருக்கிறாரே. அல்லேலூயா. இப்ப பாவத்திலிருந்து மாத்திரம் விடுதலை ஆக்கல, வேதத்திலிருந்து விடுதலை ஆக்கி இருக்கிறார். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, ஆண்டவர் இயேசு உங்களை பாவத்திலிருந்து மாத்திரமல்ல, பாரம்பரியத்திலிருந்தும் விடுதலை ஆக்கி இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப சோத்திரம். அப்ப பாரம்பரியத்துக்குள்ள இசைஞ்சிட்டோம்னா அதுவும் விக்கிரக ஆராதனை. இந்த விக்கிரக ஆராதனைக்கு விலகி என்ன பண்ணணும்? ஓடணும். பிறக்கிறதுல இருந்து இறக்கிற வரைக்கும் பாரம்பரியம் இருக்கு, சடங்குகள் இருக்கு, சில சோத்திரம் வழிமுறைகள் இருக்கு, வச்சிருக்கிறாங்க. நம்முடைய சாதி, சமுதாயம், உறவுகள் தேசத்துல அப்படி இருக்கு. ஆனா கிறிஸ்துவுக்குள் வந்தவங்க, ரட்சிப்பின் அனுபவத்திற்குள் வந்தவங்க இப்படிப்பட்ட பாரம்பரியங்களுக்கு விலகி என்ன பண்ணணும்? ஓட வேண்டியது அவசியமா இருக்கிறது. அல்லேலூயா. அதனால சோத்திரம், வீடு பிரதிஷ்டைக்கு போங்க, திருமணத்திற்கு போங்க. ஆமை ஸ்தோத்திரம். குழந்தை பிறந்தா குழந்தைய பார்த்துட்டு வாங்க. ஸ்தோத்திரம். அதுபோல இறப்பு வீட்டுக்கு வந்த இறப்பு ஆமை துக்க வீட்டுக்கு போய் வாங்க. ஸ்தோத்திரம். இதெல்லாம் வேதத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது, போய் வரலாம். அல்லேலூயா. மற்றபடி வேதத்திலே சொல்லாத சில விசேஷங்களுக்கு நாம் என்ன பண்ணக்கூடாது? போகவும் கூடாது. ஸ்தோத்திரம். அதனோடு ஐக்கியப்படவும் கூடாது. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. ஆமே ஸ்தோத்திரம். இந்த கருமாதின்னு சொல்லுவாங்க, அது 30 40 ஏதோ ஒரு நாள்ல வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வளகாப்புன்னு சொல்லுவாங்க, அப்புறம் சடங்குன்னு சொல்லுவாங்க, பிள்ளைக்கு காது குத்தணும்பாங்க. சோத்திரம். இது போல காரியங்களுக்கு நேராக நம்ம என்ன பண்ணக்கூடாது? அப்படிப்பட்ட பகுதி வேதத்துல இல்லை. சோத்திரம்.
நம்ம கர்த்தருக்குள்ள சரியான விதத்துல வந்து ஞானஸ்நான நீதியை நிறைவேற்றி சரியான சத்தியத்துக்குள்ள வாழ்ந்து அவங்க மரிக்கும் போது, ஆமை சோத்திரம், கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஒரு ஸ்தோத்திர கூட்டம் வச்சு, ஆமை சோத்திரம், தேவனை மகிமைப்படுத்தி அவர் இரட்சகருக்காய் வாழ்ந்த சாட்சியை பகிர்ந்து நம்ம என்ன பண்றோம்? ஆமை சோத்திரம், அப்படி ஒரு கூட்டத்தை சோத்திரம் வைக்கிறோம், ஸ்தோத்திர கூட்டம் என்று சொல்லி. அது சரியான ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள இருந்து ஞானஸ்நான நீதியை நிறைவேற்றி சத்தியத்துக்குள்ள வாழ்ந்திருந்தால், அல்லேலூயா சோத்திரம். ஞானஸ்நானம் எடுக்கல, கடைசி நேரத்துல தான் ரட்சகரை ஏற்றுக்கொண்டாங்கன்னா அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் நம்ம ஸ்தோத்திர கூட்டத்தை என்ன பண்ண முடியாது, என்ன சாட்சி பகர முடியும்? சோத்திரம். அதனாலதான் அடிப்படை தகப்பனாருக்கு சோத்திர கூட்டம் வைக்கல, பிராங்க்லுடைய தகப்பனாருக்கு சோத்திர கூட்டம் வைக்கல. சோத்திரம். மற்றபடி சோத்திரம் புறஜாதியுடைய வழக்கத்தின்படி என்ன பண்ணக்கூடாது, காரியங்களே செய்யக்கூடாது. புறஜாதியுடைய காரியங்கள் ஒன்றையுமே சோத்திரம் தெய்வீக காரியத்தோடு கர்த்தரோடு ஆண்டவரோடு ஒப்பிட்டு சொல்லி பழகக்கூடாது. உலகத்துல பல விழாக்கள் கொண்டாடுறாங்க, திருவிழாக்கள் கொண்டாடுறா, இதை போய் திருவிழான்னு சொல்லக்கூடாது. சோத்திரம். அது இது ஒன்னா பரிசுத்த விழான்னு சொல்லலாம். அல்லேலூயா, ஆமே சோத்திரம். பாருங்க, மற்ற புஸ்தகத்தை பாருங்க, திருக்குறள் சொல்லுவாங்க, நல்ல காரியங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. திருக்குரான் சொல்லுவாங்க, அதுலேயும் சில நல்ல விஷயங்கள் இருக்கிறது. அதுக்கப்புறம் திரு பகவத்கீதை அப்படின்னு சொல்றாங்க. பைபிளை வந்து திரு பைபிள்னு சொல்லல, பரிசுத்த வேதாகமம். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா. அதனால சோத்திரம், அதுல இருக்கிறதெல்லாம் ஒப்பிட்டு பேசிடக்கூடாது. அதோட மேன்மையா இருக்குங்கிறத நம்ம விளங்கி இருந்தாதான் மேன்மையா பேச முடியும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். ஆமே சோத்திரம். அதனால அதை உலகத்தின் காரியத்தை ஒப்பிட்டு பேசிடாதீங்க. சோத்திரம். நிறைய ஊழியக்காரவங்க சொல்றாங்க, சோத்திரம், நமக்கு இதுதான் திருவிழா. என்ன திருவிழா? சோத்திரம். திருவிழாலாம் சொல்லக்கூடாது. பரிசுத்த கூட்டம், சோத்திரம், பரிசுத்த ஆராதனை, ஆமே சோத்திரம், பரிசுத்த விழா அப்படி சொல்லி பழகுங்க. சோத்திரம். எல்லாரும் விவாகம் போடுவாங்க, திருமண அழைப்பு. நம்ம எப்படி போடுறோம்? ஆமா சோத்திரம், பரிசுத்த மெய் விவாகம் அப்படின்னு சொல்றோம்ல. எழுத்துல போட்டா மட்டும் இருக்கக்கூடாது, வாழ்க்கையும் அப்படி இருக்கணும், இல்லைன்னா போடக்கூடாது. அல்லேலூயா சோத்திரம். நிறைய இடத்துல போட்டு வைக்கிறாங்க, எல்லாரும் போடுறாங்கல்ல அப்படின்னு போடுறாங்க. எல்லா விவாகமும் அப்படியா இருக்குது? பரிசுத்த மெய் விவாகமா இருக்கு. ஆமே சோத்திரம். இரட்சகருக்கு அவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. இன்னைக்கு அநேக திருமணங்கள் பார்த்தா முழு உலகமா இருக்கு. உலகத்துல என்ன செய்வாங்களோ அதை விட ஒரு படி மேலத்தான் செய்யறாங்க. சோத்திரம். அப்படித்தான் போகுது. சோத்திரம். இதை பரிசுத்த மெய் விவாகம் சொல்ல முடியுமா? இதை பரலோகத்தின் தேவன் விரும்புவாரா? சோத்திரம். அவர் வாசம் பண்ணுவாரா? சோத்திரம். நமக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சுக்கிட்டு போறோம். அப்படி இருக்கக்கூடாது. பரிசுத்த மெய் விவாகம்னா அது பரிசுத்த மெய் விவாகமா இருக்கணும்.
தேவன் விரும்புகிற வண்ணமா இருக்கணும், பரிசுத்தவான்கள் விரும்புகிற வண்ணமா இருக்கணும், கர்த்தருடைய தாசர்கள் விரும்புகிற வண்ணமா இருக்கணும். நீங்க விரும்புகிற மாதிரி ஒரு கல்யாணத்தை நடத்திட்டு அதை போய் பரிசுத்த மெய் விவாகம் சொல்லி தெரியக்கூடாது. அதெல்லாம் தேவன் அங்கீகரிக்க மாட்டார். தேவன் அதில் பிரியப்படவும் மாட்டார். இவ்வண்ணமாய் கிறிஸ்துவிடத்தில் நாம் என்ன பண்ணல, கற்றுக்கொள்ளவில்லையே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவு ஆயிரங்களை வீணா செலவழிக்கிறாங்க தெரியுமா? மிஷினரிமார்கள் ஊழியம் செய்வதற்கு பொருளாதாரம் இல்லாம தவிக்கிறான். ஏழைபாளைகள் சாப்பிட முடியாம தவிக்கிறான். ஆனா சோத்திர இன்னைக்கு பல ஆயிரங்கள் வீணாய் விரயமாய் செலவு செய்யப்படுகிறது. பண்டிகை நாட்கள், சோத்திர விசேஷித்த நாட்கள். நன்மையானவைகளுக்கு என்ன பண்ணுங்க? பிரயோஜனமானவைகளுக்கு செலவு பண்ணுங்க. பிரயோஜனம் இல்லாதவைகளுக்கு வீணாய் பணத்தை என்ன பண்ணக்கூடாது? விரயமாக்க கூடாது. கவனிக்கிறீங்களா? சோத்திர எல்லாவற்றுக்கும் தேவனிடத்தில் என்ன பண்ணணும்? கணக்கு ஒப்புவிக்கணும். கர்த்தர் நம்மளை நம்பி ஒருத்தர் ரூபாயை கொடுக்கிறார். அதற்கு தேவனுக்கு என்ன பண்ணணும்? கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்கிற ஒரு தெய்வ பயம் இருக்குமானால் வீணா என்ன பண்ண மாட்டீர்கள்? பணம் விரயம் பண்ண மாட்டீர்கள். அல்லேலூயா. சோத்திரம். வேதம் தெளிவா சொல்லலையா? அவலட்சணமா இருக்கிறவங்களுக்கு தான் அலங்காரம் தேவை. சில பேர் பார்த்தா சோத்திர தோற்றத்துல அவலட்சணமா இருப்பாங்க, பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு ஸ்தோத்திரம், கண்ணு கொஞ்சம் மாறுகண்ணா வித்தியாசமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவன் கூலிங் கிளாஸ் போடலாம். அவன் என்ன பண்ணலாம்? கூலிங் கிளாஸ் போடலாம். ஏன்னா கண்ணு வித்தியாசமா இருக்கு, பார்க்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால என்ன பண்ணலாம்? கூலிங் கிளாஸ் போடலாம். அப்ப அவலட்சணமா இருக்கிறவன் அவனுக்கு அலங்காரம் தேவை. வேதம் சொல்லுது, அலங்காரம் தேவையில்லைன்னு சொல்லல. அவலட்சணமா இருந்தா அதை செய். கர்த்தர் எவ்வளவு லட்சணமா வச்சிருக்கிறார், எவ்வளவு அழகா வச்சிருக்கிறார். சோத்திரம். மூக்கு கோணிக்கிட்டு இருக்கா? சோத்திரம். அழகா பல்ல வரிசையா அடுக்கி வச்சிருக்கிறார், தடம் புரளாம. அழகா ரெண்டு முழிய கொடுத்திருக்கிறார், காதை கொடுத்திருக்கிறார், சோத்திரம் உதட்டை கொடுத்திருக்கிறார். இவ்வளவு அழகா நம்மளை படைச்சதுக்கு அப்புறம் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு, நான் அவலட்சணமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு, ஆமை சோத்திரம், இதற்கு பல ஆயிரங்களை செலவு பண்ணி ஆமை சோத்திரம் இதெல்லாம் செஞ்சோம்னா தேவன் சந்தோஷப்படுவார் நினைக்கிறீங்களா? எவ்வளவு துக்கப்படுவாரு, எவ்வளவு வேதனைப்படுவாரு. சோத்திரம். இன்னைக்கு மாத்தி மாத்தி ஒரு கல்யாணம்னா ஆம்பளை ஆளுக்கு ஒரு ஆள், பொம்பளை ஆளுக்கு ஒரு ஆள், அதுக்கு ஒரு ஆளுக்கு பிடிச்சி ரூம் போட்டு கொடுக்கணுமா, அவனுக்கு ஏசி வேற பிடிக்கணுமா. ஊழியக்காரர்லாம் ரூம் இல்லாம கிடக்குறாங்க. ஒரு கல்யாணத்துல நடந்த சம்பவம், ஊழியக்காரருக்கு ரூம் கொடுக்க முடியல, மேக்கப் பண்றவனுக்கு ஏசி ரூம் கேட்கிறான், அவனுக்கு ரூம் போட்டு கொடுக்குறாங்க.
சோத்திரம். இப்படியெல்லாம் வரக்கூடாது கர்த்தருடைய பிள்ளைங்க. ஆமை சோத்திரம். இதெல்லாம் அறிக்கை செஞ்சிடணும். ஆண்டவரே தயவா என்ன பண்ணுங்க, மன்னிங்கப்பா. சோத்திரம். ஒரு நாளுங்க, ஒரு நாள் கூத்துக்கு படுத்துற பாடு. சோத்திரம். வாழ்நாள் முழுவதும் அவன் வாழ்க்கை நஷ்டப்படுறதுக்காகவே அந்த ஒரு நாள் ஒரு ஆட்டம் ஆடிடுறாங்க. ஒரு ஆட்டம் என்ன பண்ணிடுறாங்க, இஷ்டம் போல ஆடுறாங்க. நான் நினைச்சுக்குவேன், ஆடு ராசா ஆடு, பின்னாலதான் தெரியும். சோத்திரம். நீ அந்த ஒத்த நாள இரட்சகரை மகிமைப்படுத்தும்படி தெரிந்து கொள்வாயானால் வாழ்நாள் முழுவதும் இரட்சகர் உன்னோடு கூட இருந்து உன்னை வாழ வைத்து காண்பிப்பார். அல்லேலூயா. அந்த ஒரு நாளை நீ உனக்காக கொண்டாடிட்ட, பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, வாழ்நாள் முழுவதும் திண்டாடிடுவ. அல்லேலூயா. நீ கொண்டாடுகிற ஒரு நாளா அது? இரட்சகரை மகிமைப்படுத்துகிற ஒரு நாள், தேவனை உயர்த்துகிற ஒரு நாள். நம்மளை பார்க்கும்போது சோத்திரம் அவங்களுடைய வாழ்க்கை உணர்வடைய வேண்டாமா? மனம் திரும்ப வேண்டாமா? சோத்திரம். அந்த அளவுக்கு மோசமா போய்கிட்டு இருக்கு. சோத்திரம். நானும் கத்தி கத்தி தான் பார்க்கிறேன். எல்லாம் இங்கெல்லாம் நல்லா மண்டையை ஆட்டுறீங்க. சூழ்நிலை வரும்போது எல்லாம் காத்துல பறக்குது. சோத்திரம், பறக்கட்டும். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன பண்ணணும்? சும்மா இன்னைக்கு மண்டையை ஆட்டிட்டு போயிடக்கூடாது. வாழ்க்கைங்கிற பகுதி வரும்போது வாழ்ந்து காண்பிக்கணும். வாழ்க்கைங்கிற ஒரு பகுதி வரும்போது என்ன பண்ணணும்? வாழ்ந்து காண்பிக்க. நீங்க அப்படியெல்லாம் உங்க பிள்ளைகளை சோத்திரம் நடத்திட்டீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் ஆண்டவர் நம்மளை அவ்வளவு சந்தோஷமா வச்சிருப்பார். ஏன்னா அவரை சந்தோஷப்படுத்தணுங்கிற இடத்துல நீங்க நின்னு அவ்வளவு ஜாதி ஜனங்களுக்கு மத்தியில இரட்சகரை சந்தோஷப்படுத்தணும்னு நினைச்சு அவரை உயர்த்தணும்னு நினைக்கும் போது வாழ்நாள் முழுவதும் அந்த இரட்சகர் நம்மளை சந்தோஷப்படுத்த மாட்டாரா? அல்லேலூயா. சோத்திரம். வஸ்திரங்களுக்கு கொடுக்கிற செலவு ஒரே ஒரு நாள் உடுத்துவாங்க, அதுக்கான செலவுகள் எவ்வளவு ஆகுது தெரியுமா? சோத்திரம். பல ஆயிரங்கள், பல லட்சங்கள் வீணாய் பணம் விரயமாகிறது. அதனால சோத்திரம், கர்த்தர் நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொன்றுக்கு கணக்கு கேட்பார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கையில எதிர்காலங்கள்ல, பிள்ளைகளுடைய வாழ்க்கை எதிர்காலங்கள்ல சோத்திரம் இந்த உலகத்தை பார்த்து கற்றுக்கொள்ளாம சோத்திரம் வேதத்தை பார்த்து கற்றுக்கொண்டு அதன்படியாய் நடப்பீர்களானால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். சரி, விக்கிரகத்துக்கு என்ன பண்ணணும்? விலகி ஓடுங்கள். பாரம்பரியத்திற்கு விலகி ஓடுங்கள், அதனோடு இணைஞ்சிராதீங்க. அநேக கர்த்தருடைய பிள்ளைகள், விசுவாச பிள்ளைகள் எதோட இணைஞ்சு ஓடுறாங்க? கேட்டா உலகத்தோடு ஒத்து ஓடணுங்க. போ, அவன் நரகத்துக்கு போவான், நீயும் நரகத்துக்கு தான் போவ. உலகத்தோடு ஒத்து ஓடுனா எங்க தான் ஓடணும்? ஆறு போற திசையில செத்த மீன் தான் போகும். கிறிஸ்து உனக்குள்ள, எனக்குள்ள, நமக்குள்ள உயிராயிருப்பாரானால் இந்த உலகத்திற்கு எதிர்த்து தான் நீச்சல் அடிப்பாய். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதனால விக்கிரக ஆராதனை விட்டு விலகி ஓடு, பாரம்பரியங்களை விட்டு விலகி ஓடு. மூன்றாவது காரியமாய்